Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் நாற்பத்தி ஆறு ஆசிரியர் பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இது போன்ற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு மாவட்டத்திற்கான அறிவிப்பை பார்க்க போகிறோம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திற்கான அறிவிப்பை பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் காலியாக உள்ள முப்பத்தைந்து இடைநிலை பதினொன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு சனிக்கிழமை ஜூலை ஆறு மாலைக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை பள்ளிகளில் முப்பத்தைந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் பதினோரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ளன. காலி பணியிடங்கள் குறித்த விவரம் திருவண்ணாமலை மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலக அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பணியிடங்கள் பள்ளி மேலாண்மை குழு வாயிலாக முற்றிலும் தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிகமாக நிபந்தனை அடிப்படையில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று, தாள் டூ ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யப்படும் இடைநிலை ஆசிரியருக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பன்னெண்டாயிரம் வந்து சம்பளம் தராங்க. பட்டதாரி ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து தராங்க. இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடம் இப்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் எழுத்து மூலமான விண்ணப்பத்தை உரிய சான்று ஆவணங்களுடன் நேரிலோ அப்படி இல்லைன்னா அஞ்சல் மூலமாகவோ திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலகத்துக்கு ஜூலை ஆறாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.